Hello hello mic testing one two three one two three.
Hi மக்களே, நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன், அது என்ன பார்சல் அப்படின்னு. பட் வழக்கம் போல் அந்த வீடியோவும் ரீச் ஆகலை. வாங்க இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஐட்டத்தை உங்களுக்காக அன்பாக்சிங் பண்ண போகிறேன்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
பொட்டி வந்துடுச்சே. என்ன என்ன ஐட்டங்களோ அமேசான் பாக்ஸினிலே, திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும். ச அமேசானில் பிடிச்ச ஒரே விஷயம் இந்த பேக்கிங் தாங்க. சும்மா பயங்கரமாக நொறுக்கி விட்ருப்பானுங்க. நடுவில் கழட்டி மாட்டி ஏதாச்சும் பண்ணுவாங்களோ அப்படின்ற பயம் நமக்கு இருக்காது. அதே சமயம் ரிட்டன் இருக்கும், நமக்கு பிடிக்கல அப்படின்னா ரிட்டனும் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக அந்த வடக்கன் டிஷர்ட்டில் ஏமாத்தினானே ஹூடின்ற பேரில் ஒரு பனியன் கிளாத் அனுப்பி அந்த மாதிரி பரவாயில்லைங்க. அந்த நாற்பது ரூபா டெலிவரி சார்ஜை மட்டும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. சரி ஓகே, அவங்க ரெண்டு இடம் வந்துட்டு போயிருக்காங்க, அதுக்கு அந்த காசு தேவைப்படும் தானே, பரவாயில்ல விட்டுட்டேன். ஜிங்குச்சிக்கா ஜிங்குச்சிக்கா பில்லு இருக்கட்டும். ஜிங்குச்சிக்கா ஜிங்குக்கு சிக்கா ஜிங்குடு சிக்கா ஜிங்கு சிக்கா ஜிங்குடு சிக்கா. மூட்டைப்பூச்சியை கொல்லும் நவீன மிஷின், பில்லோடு இருக்குது ஜிஎஸ்டியோட. டிஜிடெக். எஸ், ரொம்ப நாளாக நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், ஆடியோ இன்னும் கிளாரிட்டியாக இல்லை, இன்னும் கிளாரிட்டியாக இல்லைன்னு. பட் கடந்த ஆறு மாதமாகவே பேண்ட் லேப் மூலமாக நாய்ஸ் கிளியர் பண்ணி பக்காவான பெர்ஃபெக்டான ஆடியோ கிளாரிட்டியில் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த வாய்ஸ் கூட உங்களுக்கு அப்படி தான் கேட்குது. இருந்தாலும் சரி ஓகே கேட்டுக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக உங்களோட வார்த்தையை மதித்து முதல் முறையாக ஒரு பெரிய அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் மக்களே. இதுக்கப்புறம் இந்த ஆடியோ எப்படி, இந்த வீடியோவில் ஆடியோ எப்படி கேட்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இருங்க கலட்டுவோம். என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. என்னென்னா, ஏன்னா இந்த வாய்ஸ் மேஜர் சுந்தரராஜமாக ஆயிடுச்சுன்னு கவலைப்படாதீங்க. ஊருக்கு போயிட்டு வந்து தண்ணி மாறுச்சுல்ல, இதெல்லாம் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு தொலைச்சிட்டேன். ஸோ அதனால் நம்ம கைதி அர்ஜுன் தாஸ் வா வாய்ஸும் மேஜர் சுந்தர் வாய்ஸ் வாய்ஸும் மிக்ஸ் ஆயிடுச்சு. எஸ், டிஜி டெக் ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சு என்ன போகுது, இன்ஜினியரிங் படிக்கும் போதே இதெல்லாம் நம்ம கண்டுக்கல. சரி okay. Wireless microphone receiver, let's open the box. என்ன ஒன்று தான் இருக்குது, ரெண்டு இருக்குன்னாங்க. சரி ஓகே.
ஓகே, சார்ஜர் இருக்குது, மகிழ்ச்சி. ஒரு மைக் இருக்குது. ஐயோ, ஒரு மைக்குக்கான ஏர் பட் இருக்குது. ஓகே, இது எப்படி சொருகணுமோ? I think so கரெக்டாக தான் சொருகுறோமா? இதில் சொருகணும் தெரியலையே. இது தப்பு, இதுதான் நினைக்கிறேன். அப்கோர்ஸ் எஸ், இங்கே சொருகணும்னு நினைக்கிறேன். இருங்க, ஃபோட்டோ பாட்டு வரேன். பரவாயில்ல, அழகான ஒரு சுருக்கு பை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அந்த காலத்தில் நம்ம மஞ்சப்பை சுருக்கு பையெல்லாம் யூஸ் பண்ணவங்கள இப்போ பார்த்தீங்கன்னா ஓ ஆக்வர்டாக பார்ப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அரசாங்கமே சொல்லிச்சு பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது டிசைனாக, சூப்பர்பா. நான்லாம் இன்றைக்கும் மஞ்சப்பை தாங்க யூஸ் பண்ணுறேன். டீ வாங்கினா தூக்குவாளி தாங்க எடுத்துகிட்டு போகிறேன். இதான் நினைக்கிறேன். ஆஹா, ஆ மூட்டை பூச்சியை கொல்வது எப்படி எழுதியிருக்காங்க. ஓகே, சவுண்ட் பிக்கப் இங்கே தான் இருக்குது. அப்போ அங்கே தான் மாட்டணும்னு நினைக்கிறேன். Open camera app, please scan Q R code. Okay, video setting, audio setting எல்லாம் இருக்குது. சரி, ட்ரை பண்ணுவோம். இது இப்படி தாங்க சொருகணும். அடங்கப்பத்தா, போ உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே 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 போ. ஆ ஓகே, செம்மல்ல. இங்கே பாருங்களேன், நம்ம புரட்சி திலக மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு அந்த ஒரு இது வச்சுருப்பார்ல குல்லா, அந்த மாதிரி இருக்குல்ல, செம்மையாக இருக்குல்ல. Okay, let start. Charge பண்ணுமான்னு தெரியலையே. ஓகே, தலைவன் ஆன் ஆகிட்டான். கனெக்ட் பண்ணுவோமா?
சூப்பர். இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு. ரெட் லைட் ஆன்ல இருக்கு அப்படின்னா இது ஒர்க்கிங்ல இருக்குன்னு அர்த்தமா? ஸோ இருங்க. Hello hello, mic testing one two three one two three. Hello hello, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது, ஐயோ இதான் கேட்குதுன்னு தெரியலையே. ஹலோ
ஹலோ, கேக்குதா? எஸ், இனிமே வீடியோ தாறுமாறு தக்காளி சோறா இருக்க போகுது. ஹாய் ஹலோ welcome, நான் உங்கள் ரோபின் அன்பின் காதலன். எஸ், வாங்கலாமா வேணாமா அப்படின்றத ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டுட்டு சொல்றேன். இதோட ரேட் எவ்வளோன்றதையும் நான் வீடியோ போட்டுட்டே சொல்றேன். ஏன்னா நீ என்ன அவ்வளோ பெரிய பணக்காரனா அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. பட் வேணாம், நான் தெளிவாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Stay tune.
சளி பிடிச்சிருக்குங்க, வேற ஒன்றும் இல்லை. பப்பாய்.
எதையும் மறட்டுறேன்.
எஸ், அற்புதமான மைக்குங்க, அருமையாக இருக்குது. சட்டையில் மாட்டிக்கலாம், ட்ரை பண்ணுறேன். ஓ, இந்த பக்கம் மாட்டணுமா? தப்பாக மாட்டேன். ஆ, okay, correct, super, fantastic. கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் யூடியூப் வாழ்க்கையில் முதல் முறையாக என்னதான் எல்லா படத்துக்கு ஸ்பான்சர் பண்ண புண்ணியவான்கள்லாம் நான் மறக்கவே மாட்டேன். So at the same time என்னை இந்த எட்டு வருஷமாக கடத்திட்டு வந்த அத்தனை பேருக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். ஏன்னா இந்த பொருள் மேலே நம்பிக்கை வச்சு வாங்க வச்சு நீங்கள் தான் அதுக்கு காரணமே. ஸோ உங்களை என்னையுமே மறக்க மாட்டேன். அந்த நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு சப்ஸ்கிரைபருக்கு நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கிளாரிட்டியாக இருக்குன்னு நம்புகிறேன். இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ப்ராடக்ட் ஒர்த்தா இல்லையான்னு இன்னும் ரெண்டு வீடியோ வீடியோ போட்டுட்டு நானும் சொல்கிறேன். ஓகே, செட்யூன், பபாய்.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.